நம்ம சாமி நமக்கு கொடுக்கிற உறவுகளுங்க. குலதெய்வத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளை மீறின விஷயங்கள் நிறைய நடக்கும். நம்மளை நாம எதிர்பார்க்காத விஷயங்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், தெய்வத்தோட அருளாசியாக இருக்கலாம். இது போன்ற நிறைய விஷயங்கள் குலதெய்வ எல்லையில குலதெய்வம் சார்ந்த உறவுகளுக்குள்ள நடக்கும். ஆனா இன்னைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் கொடுக்கும் உறவுகள் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்ம அங்காளி வங்காளி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே நம்ம சாமி நமக்கு அமைச்சு கொடுத்த உறவு. எப்படி நமக்கு ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம், ஆயிரம் வேறுபாடு, கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆயிரம் பகை கூட இருக்கலாம். ஆனா இருந்தாலும் சுத்தி முத்தி பார்க்கும்போது நம்ம சாமி நமக்கு அமைச்சு கொடுத்த உறவு தான் நம்மை சுற்றி இருக்கும் நம்முடைய அங்காளி வங்காளி உறவுகள். சரி, இன்னைக்கு அந்த உறவு மட்டும்தான் குலசாமி கொடுக்குமா அப்படின்னா இல்லை. அதை மீது மீறின ஒரு சில உறவுகளை நமக்கு கொடுக்கும். அந்த உறவுகளை பத்தி தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொன்னா, குலதெய்வத்தை யாரும் வரையறுக்க முடியாதுங்க. குலதெய்வம் கொடுக்கிற அன்பையும், குலதெய்வம் அள்ளி கொடுக்கிறதையும், செல்வத்தையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் யாராலும் வரையறுத்துற முடியாது. நான் இருக்கேன்னா நான் என் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் செய்வேன்னு சாமி நிக்காது. யாரெல்லாம் உள்ளன்போடு மனசுல தெய்வம்தான் இந்த சாமி இருக்கு, நாம ஏன் கவலைப்படணும்னு அந்த தெய்வத்தை மலை போல நம்பி வர்றாங்களோ அந்த மக்களுக்கு தேவையானதை கண்டிப்பா அந்த சாமி கொடுக்கும். சரி, பதிவு கூறுவோமே. குலதெய்வம் கொடுக்கும் உறவுகள் அப்படின்னா யாராரு அப்படின்னா, முதல்ல ரத்த சொந்தம், தூரத்து சொந்தம். இது இல்லாம அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிகளுக்கும் அந்த தெய்வத்தின் மேல் பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெருமக்களுக்கும் அழகான உறவுகளை அந்த சாமி அமைச்சு கொடுக்கும். எப்படி அமைச்சு கொடுக்கும்? அது அக்கம் பக்கத்தினரா இருக்கலாம், இல்ல அப்படின்னா யாருமே தெரியாத ஒரு தூரத்து ஒரு சொந்தமா இருக்கலாம். அது போன்ற மக்களை நமக்கு அருக அமைச்சு கொடுக்க காரணம் என்ன அப்படின்னா, அவர்களால நமக்கு நல்லது செய்யணும், இல்ல அப்படின்னா நம்மளால அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு சில உறவுகளை நமக்கு அழகா நமக்கு அமைச்சு கொடுக்கும். அப்படி எனக்கு அமைச்சு கொடுத்துச்சு. அந்த ஒரு விஷயத்த இந்த பதிவின் மூலமாகவும் நான் பதிவு விடுறேன். எனக்கு அமைச்சு கொடுத்த உறவுகள் என்ன தெரியுமா? என்னுடைய குலதெய்வம் எனக்கு அமைத்து கொடுத்த உறவுகள் என்னுடைய உடன் அங்காளி பங்காளி பெருமக்களும், என்னுடைய சுற்றி இருக்கிற தூரத்து சொந்தம், நெருங்கிய சொந்தம், பக்கம் பக்கம் எல்லாம் இருந்தும் எனக்கு இந்த அறிவோ அன்பர்களாகிய உங்கள் அனைவரையும் எனக்கு சொந்தமா எனக்கு என் சாமி அமைச்சு கொடுத்துச்சு. இதே மாதிரிதான் எல்லாருக்கும் நடக்குங்கிறதுக்காக இதை நான் சொல்ல வரேன். சரிங்க, ஏன் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா, என்னுடைய மன வலிக்கு மருந்து நான் எங்க போய் தேடி போவேன் அப்படின்னா, என் சாமியை விட்டா என் சாமியோட மறு உருவத்துல அன்பையும் அக்கறையும் காட்டுற அந்த பெருமக்கள் இருக்கணுமே, நம்ம இல்லாட்டினாலும் இன்னொரு பெருமக்கள் இருக்கணுமேன்னு அமைச்சு கொடுக்கிற உறவுகள் தான் அத்துணை உறவுகளும். அதனால இந்த பதிவின் மூலமா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சொந்த பந்தங்களுக்குள்ள ஆயிரம் பகை ஆயிரம் உறவுகள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு அவர்களை நீங்க உங்க மனசுல ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை நீங்க உருவாக்கணும். ஏன் அப்படின்னா இப்ப இல்லாட்டினாலும் ஒரு காலம் வரும்போது அவங்க உங்களுக்கு யாரும் செய்யாத ஒரு செயலை கூட அவங்க உங்களுக்கு செய்வாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் உங்களுடைய குலதெய்வம் அமைத்து கொடுத்த உறவுகள். சரி, இன்னைக்கு இந்த பதிவிட காரணம் என்ன அப்படின்னா, உறவுகளுக்காக நான் அல்ல, ஆனால் எனக்கு இந்த அறிவோம் அன்பர்கள் அனைவரும் எனக்கு கிடைக்க பெற்றதுனால அந்த அறிவோம் அன்பர்களுக்காக இந்த பதிவை நான் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அறிவோம் அன்பர்கள் ஆதரவாளர்கள் அனைவருமே என்னுடைய உறவுகள். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில அன்பர்கள் அழைக்கிறாங்க, அவங்க கொடுக்கிற அவர்கள் அவர்கள் கொடுக்கிற அதே சமயம் அந்த மரியாதையும் அவர்கள் என் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையும் அவர்கள் அவர்கள் பழகும் அந்த பண்பும் அந்த பாசமும் அந்த குல தெய்வம் எனக்கு கொடுத்த மாபெரும் பரிசாக நான் நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் அன்பர்கள் எனக்கு கிடைக்கப்பெற்ற அளவற்ற அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்கும் உறவுகள் அப்படின்னு சொல்வதற்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.